ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் போனா, இது உங்கள் விஸ்வன் சேனல். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆஃப்டர் லாங் டைமுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ஆரஞ்சு. ஆனால் ஆரஞ்சு பழம் தான் பேர். புளிக்குது பயங்கரமாக பழம் பழுத்தாலும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா செடி அவரைக்காய், இப்போ தான் பூ வச்சிருக்கு. இதுவும் செடி அவரை தான். ஒரு 5 செடி கிட்ட இருக்குது செடி அவரை. இது வந்து சிகப்பு வெண்டைக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ சின்ன அரும்பு. இது இந்த பார்த்திங்களா அரும்பு இப்போ தான் குட்டி குட்டியாக வருது. இதுவும் சேம் செடி அவரைக்காய். இது கற்பூரவள்ளி. இது ஒரு கனகாம்பர செடி. ஒரு 13 செடி கிட்ட வாங்கிட்டு வந்தோம். பட் ஒரு 2-3 செத்து போச்சு. மற்றதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விட்ட இலை இது. இது பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டான் செடி. இந்த பக்கம் பூச்சியாக இருந்துச்சுன்றதுனால கட் பண்ணி விட்டோம். இது இன்னொரு இவ்வளோ தூரம் போயிருக்கு. ஆக்சுவலி இதில் பூ வந்துட்டு தான் இருக்குது இப்போயும். இதில் பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் செடியும் இருக்குது, கீரை பொன்னாங்கண்ணி கீரையும் இருக்குது. இது வந்து வெள்ளை பாகற்காய். கொடியை பந்தலை பிடிச்சிருச்சு கொடி போயிட்டு. இதுவும் கனகாம்பர செடி தான். இது சங்குப்பூ செடி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கனகாம்பர செடி. இதில் இருந்த கனகாம்பர பூச்செடி செத்து போச்சு. வேறு என்ன விதை போட்டிருக்கேன்னு தெரியல. இதுலேயும் இன்றைக்கி ஒரு இது இருந்துச்சு. அந்த செடி பேர் எனக்கு மறந்து போச்சு. ஆனால் அதை வந்து எலியா அணிலா யார் கட் பண்ணி விட்றாங்கன்னு தெரில, கட் பண்ணி போட்டாங்க, அதுவும் செத்து போச்சு. இதில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு வெண்டைக்காய் செடி தானாக வளர்ந்துருக்கு, விதை தானாக விழுந்து. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மல்லிகைப்பூ செடி தான். இதோ ஒரு கனகாம்பர செடி. நான் தான் சொன்னேன்ல கனகாம்பர செடி ஒரு 13 செடி இருக்குது ரெட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தான் இது. இது விதை போட்டேன் இது ரெண்டுத்துலேயும், ஆனால் விதை வரவே இல்லை, அப்படியே விட்டாச்சு. இது சும்மா கட் பண்ணி வச்சேன். பட் தண்ணி விடாமல் எல்லாம் காஞ்சி போச்சு. இது வந்து சப்போட்டா செடி. இந்த மாதிரி குட்டி குட்டி காய் வருது. அது வந்து எலியா அணிலா என்ன கடிக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, கடிச்சு போட்டுடுறாங்க. இது ஒரு மஞ்சள் செடி இருக்குது, அதுலேயே ஒரு வெண்டைக்காய் செடி வருது. இதோ ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. நோய் தாக்குதலாக தெரில. இந்த இலை ஒரு மாதிரி இருக்குது, இந்த இலை ஒரு மாதிரி இருக்குது. கொய்யா மரம் பாருங்கள். பாட் மாற்றி வைக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கும், மாற்றி வைக்கல. மாற்றி வச்சா இதில் காய் வரும்.
இது ஒரு செடி அவரைக்காய் தான் இதுவும். இது வந்து முடக்கத்தான் கீரை, இது வந்து கருவேப்பிலை. முடக்கத்தான் கீரை நிறைய எல்லா பாட்டிலையும் தானாக முளைஞ்சிருக்கு. இதில் வந்து இந்த மணி இருக்கு இல்லையா, நெற்பவழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது விதை போட்டேன். பட் ஆனால் முளைக்கவே இல்லை. இதில் ஒரு கனகாம்பரம் செடி இருக்குது. இந்த செடியை தான் கட் பண்ணி போட்டுருச்சு அந்த அணிலா, யார் கட் பண்ணி போட்டதுன்னு தெரில. கொத்தவரங்காய். இது ஒரு சிவப்பு வெண்டைக்காய் செடி. இது ஒரு சிவப்பு வெண்டைக்காய் செடி. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம் காஞ்சி இருக்குன்னு பாட்டு மாற்றி வச்சுருக்கேன். ஆக்சுவலி இது என்ன செடின்னு தெரியல, பட் கொடி போகட்டும் அப்படின்னு குப்பையில் இருந்தது எடுத்து வச்சுட்டோம். இதில் ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது பெரிய பாட்டில். இது ரெண்டும் அவரைக்காய் செடி. மாங்காய் பார்த்தீங்களா, இதெல்லாம் கொட்டிடும்னு நினைக்கிறேன். ஒரு மாங்காய் கொட்டி போச்சு. எப்படி வருதுன்னு பார்க்கலாம் இன் ஃப்யூச்சரில். இது என்ன செடின்னு தெரியல. இது மின்ட்டு. இது ரொம்ப நாளாக இருக்குது, காயும் வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. இது பேர் வந்து காலிஃப்ளவர். ஒரு துளசி செடி இருக்குது, அது கூட சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. இதோ ஒரு சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, தலை தலை தலைன்னு. இதில் விதை போட்டிருக்கேன், மஞ்சள் பூசணி வெள்ளை பூசணிலாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடி, அது கூடவே ஒரு துளசி செடி இருக்குது. இது கனகாம்பர பூ, இதெல்லாம் இன்னும் துளிர் வரலன்னு நினைக்கிறேன். இது சொரக்காய் செடி, 2 கொடி இருக்குது. இது ஒரு கத்திரிக்காய், கனகாம்பர செடி. இதோ ஒரு கனகாம்பர செடி இருக்குது. கருவேப்பிலை, 2 செடி கத்திரிக்காய் செடி இருக்குது, வேறு பாட்டில் மாற்றி நடணும். இதோ ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்கள்ல, அவங்கெல்லாம் வந்துட்டு இது வச்சு குடிக்கலாம். காலையில் கஷாயம் வச்சு குடிக்கலாம், சுகர் கம்மியாகும். இதோ ஒரு கனகாம்பரம் செடி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா துளசி செடி நம்ம வீட்டில் எவ்வளோ தலை தலை தலைன்னு இருக்குது. இது வந்து ஒரு மல்லிகைப்பூ செடி, பெருசாக இருக்கும் நல்லா அந்த மல்லிகைப்பூ செடி. இது பாருங்கள் பிரண்டை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பிரண்டை செடி. அதில் வந்து இது வந்து சம்மங்கி பூச்செடி, புடலங்காய் செடி. இதுலேருந்து ஒரு செடி வச்சுருக்கேன், இது வாடி போச்சு. கத்திரிக்காய் செடி, அப்புறம் ஆனியன் இருக்குது. பாட் மாற்றி வச்சதுக்கப்புறம் நிறைய அரும்பு இருந்துச்சு இந்த குண்டுமல்லி செடி ரெண்டுத்துலேயும். இதை பாருங்கள், எல்லாத்துலேயும் முடக்கத்தான் தானாக விளைஞ்சிருக்கு.
இதில் ஒரு அவரைக்காய் செடி இருக்குது. இதில் ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறகு அவரை, மாடித்தோட்டம் சச்சு அவங்க கிட்டேருந்து வாங்கின சிறகு அவரை இது. பட் அணில் பிடுங்கி போட்டு அது வாடிடுச்சு, செத்து போயிடும் தான் நினைக்கிறேன். அப்பா எடுத்து மறுபடியும் நட்டிருக்காங்க. இது வந்து என் ஃப்ரெண்ட் அருணா வந்து ரோஸ் செடி கொடுத்தாங்க பதியம் போடுறதுக்காக. பதியம் போட்டிருக்கேன், எப்படி வரும்னு தெரியல. இது வந்து அன்னாச்சி செடி, வருமானான்னு தெரியல, இது வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. இது ஒரு சொரக்காய் செடி, இதுவும் நட்டிருக்கேன், வருமானான்னு பார்க்கலாம். இதுவும் அவங்க அருணா கொடுத்த ஒரு 4-5 தொட்டியில் பதியம் போட்டிருக்கேன், வருமானான்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் லெமன் பிளான்ட்டு, ஹைப்ரிட்னு சொல்லியிருக்காங்க, வருதா பார்க்கலாம். முடக்கத்தான் செடி பார்த்தீங்களா, விதையே போடலை, ஆட்டோமேட்டிக்காக குப்பையிலேருந்து மண் கலவை போடும்போது எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ஆஸ் யூஷுவல் ரோஸ் செடி. நம்மக்கிட்ட போன வருஷம் ஃபுல்லாக எவ்வளோ ஒயிட் ரோஸ், கொடி ரோஸ் எவ்வளோ பூ பூத்துச்சு. இந்த வருஷம் ப்ரூம் பண்ணி குட்டி செடி ஆக்கியாச்சு. இருந்த ரோஸ் செடியெல்லாம் தண்ணி ஊற்றாமல் செத்து போச்சு. மின்ட்டு நட்டு வச்சு குட்டி குட்டியாக வருது பாருங்கள் மின்ட்டு. சிகப்பு தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிக்கும். இது இப்போ இந்த மாதிரி ஒரு பதியம் போடலான்னு சொன்னாங்க, அதனால் இப்படி ஒரு பதியம் போட்டிருக்கோம். கருந்துளசி காஞ்சி போச்சு, எடுக்கணும். இன்னொரு அங்கே இருக்குது ஒருத்தவங்க வீட்டில், எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். Table rose. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் செடி. எங்கள் வீட்டில் இப்போலாம் பூவே வாங்குறதே இல்லை. பாருங்கள் எவ்வளோ மல்லிகைப்பூ, உலாந்த மல்லி சொல்லுவோம் எங்கள் சைட்லலாம், எவ்வளோ இருக்குது பாருங்கள். டெய்லியும் ஒரு 3 முழம் கிட்ட பூக்குது. பட் வைக்க தான் முடியாது, வைக்கிறதுக்கும் சாமிக்கு வச்சு விடலாம் நிறைய. Thanks for வாட்சிங்.